இந்த three plus one plus one sofa வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லைன்ல இருக்கிற எல்லா உட்டன் பர்னிச்சருமே வெறும் பத்தாயிரம் ரூபாய் தாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டீபாய் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. மார்க்கெட்ல எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சோஃபா தமிழ்நாட்டுல யாராலையுமே கொடுக்க முடியாது. நம்ம Cheryl enterprises ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேரளா டீ குட்டுங்க, பயங்கர குவாலிட்டியா இருக்கும். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு த்ரீ சீட்டர் யாராலையுமே கொடுக்க முடியாது. சேலஞ்சு பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வித் குஷனோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸ் வச்ச பீரோ வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க இங்க எந்த காட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு மேட்ரஸ் ஃப்ரீ. இந்த காட்டு வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித் போன் ஸ்டோரேஜ். இது மட்டும் இல்லாம மேட்ரஸ் ஃப்ரீயோட கொடுக்குறாங்க. ஆஃபர் பிரைஸ்ல வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு வித் மேட்ரஸ் ஃப்ரீயோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காட்டா ஒவ்வொரு டிசைனா எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பார்த்து நீங்க எடுத்துட்டு போலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. நல்லா சேலஞ்சு பிரைஸ் ஆறாயிரம் ரூபாய்க்கு போனல் ஸ்பிரிங் மேட்ரஸ் Cheryl enterprises ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் தாராளமா படுக்கிற கைத்து கட்டில் மாடல் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த உட் பீரோ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டீல் பீரோல வர மாதிரியும் உங்களுக்கு கிளாஸோடய வந்துருங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கம்ஃபர்டபுளான வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. இவங்கள்ட்டே பாத்தீங்கன்னா ஆபீஸ் டேபிளும் இருக்கு, டிவி யூனிட்டும் இருக்கு. Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Cheryl enterprises தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் விலையிலே பர்னிச்சர் எல்லாமே ஏ டு இஜெட் கம்ப்ளீட்டா தமிழக மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு. நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஷாப் எந்த இடத்துல லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்னை முடிச்சூர் Varadharajapuram க்கு பக்கத்திலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. சோ நீங்க ஜஸ்ட் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் மட்டும் பண்ணா போதும், உங்க வீடு தேடி கொண்டு வந்து டெலிவரி கொடுக்கவும் ரெடியா இருக்காங்க. இல்ல ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா கூட ஒரு பர்னிச்சர் வாங்க வேண்டிய இடத்துல ரெண்டு பர்னிச்சரா வாங்கிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆஃபர்ஸ் எல்லாமே இந்த வீடியோல நான் தான் சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் Cheryl enterprises ல என்ன பர்னிச்சர் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா உட்டன் சோஃபா தாங்க. சோ உட்டன் சோஃபா வந்து நிறைய பேர் பட்ஜெட் ரேஞ்சில கேட்டுட்டு இருந்தீங்க. சோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த லைன்ல இருக்கிற எல்லா சோஃபாவுமே எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? மார்க்கெட்ல இன்னைக்கு three plus one plus one wooden sofa எடுக்கணும்னா இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கும் போது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த three plus one plus one sofa வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கார்விங் எல்லாம் பாருங்க, மிஷின் கார்விங் எல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு திக்கா இருக்குன்ட்டு. தின்னா எந்த இடத்துலயுமே இருக்காது. கால்ல இருந்து எல்லாமே திக்கா கொடுத்து பலகெல்லாம் பாருங்களேன், நாலு பலகை கொடுத்துருக்காங்க, நாலு கட்டம் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலயும் மூணு தான் கொடுப்பாங்க, இங்க நாலு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்க இதுக்கு மேல குஷன் போட்டு உட்காரும் போது அந்த கம்ஃபர்ட்னஸ் எந்த இடத்துலயும் குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்காங்க. டெலிவரி எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தாங்க. இதுல இன்னொரு ஆஃபர், குஷன் எங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு குஷனும் இருக்கு, இதோட சேர்த்து ஆறாயிரம் ரூபாய் குஷனும் இருக்கு. அதையும் நான் காமிக்கிறேன். மூவாயிரம் ரூபாய் குஷன் எடுத்து கொடுங்க. இது வந்து மூவாயிரம் ரூபாய் குஷனுங்க. நீங்க இந்த மாதிரி மூவாயிரம் ரூபாய் குஷன் கூட இதோட அட்டாச்சா சேர்த்து காம்போவா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு மூவாயிரம் ரூபாய் குஷன் வேண்டாம், இன்னும் பிரீமியமா வேணும்னு நினைச்சீங்கன்னா இது ஆறாயிரம் ரூபாய் குஷன். இந்த ஆறாயிரம் ரூபாய் குஷனுக்கு உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி வந்துருது. இதுல நீங்க பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். ஆறாயிரம் ரூபாய் குஷன் எடுக்கும் போது இந்த ரெண்டுத்துல எது எடுத்தாலும் நீங்க காம்போவா குஷனோட சேர்த்து இந்த காட் எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டீபாய் மார்க்கெட் பிரைஸ் ரெண்டாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இதை காம்போவா எடுக்கும் போது வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லைன்ல இருக்கிற எல்லா உட்டன் பர்னிச்சருமே வெறும் பத்தாயிரம் ரூபாய் தாங்க. அதோட சேர்த்து நீங்க குஷனா எடுக்கிறீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கும் இருக்கு, ஆறாயிரம் ரூபாய்க்கும் இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு காம்போவா எடுக்கும் போது ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள டீபாய் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக உட்லயே சோஃபா காமிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். குஷன்ல சோஃபா இல்லையான்னு கேக்குறவங்களுக்கு இங்க பாருங்க, குஷன் சோஃபா. இதுல உட்காந்தீங்கன்னா ஃபீலிங் அப்படிதாங்க இருக்கு. இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. மார்க்கெட்ல எட்டாயிரம் ரூபா ஒன்பதாயிரம் ரூபான்னு போயிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு த்ரீ சீட்டர் சோஃபால குஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது நாலு பேர் தாராளமா உட்கார்ற மாதிரி வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு நல்ல ஃபேப்ரிக்ல. இப்போ வெயில் காலம் இருக்குனாலும் உங்களுக்கு உடம்பு கிடம்பு எதுவுமே எரியாது. நீட்டா வேணும்னா உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தாராளமா ஒரு ஆள் நிம்மதியா இப்படி படுத்துக்கிட்டு டிவி பார்க்கலாம். இந்த ஹெட்ரெஸ்ட்ல இருந்து உட்கார்ற வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ரண்ட்ல இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க, பேக்ல பாருங்க பிரவுன் கலர் இருக்கு, இதுலயே இன்னொரு மாடல் இருக்கு. நீங்க வந்து ஆறாயிரம் ரூபாய் சோஃபாவா இருந்தாலும் நீங்க சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போலாங்க. நாலு பேர் தாராளமா உட்கார்ற மாதிரி குஷன் சோஃபா, தரமான சோஃபா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான். இப்ப குஷன் சோஃபா பார்த்துருந்துருப்பீங்க. அடுத்து ஸ்டீல் சோஃபா கொண்டு வந்தாச்சு. வுட்லயும் சோஃபா இருக்கு, குஷனும் சோஃபா இருக்கு, இது மட்டும் இல்லாம ஸ்டீல்லையும் சோஃபா இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு பட்ஜெட் ரேஞ்சில் எனக்கு சோஃபா வேணும், ஒரு ரெண்டு பேர்னாலும் தாராளமா உட்காரணும், இல்ல மூணு பேர்னாலும் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி சோஃபா பாக்குறவங்களுக்கு இந்த சோஃபா நீங்க வாங்கிட்டு போலாங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோஃபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. சேலஞ்சு பிரைஸ்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்தீங்கன்னா வித்தின் ஒன் டேலயே டெலிவரி பண்ணிடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் சரி அங்கேயும் டெலிவரி பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. டெலிவரி சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ராங்க. பாத்துக்கோங்க. ஸ்டீல் சோஃபா நல்ல தாராளமா மூணு பேர் உட்கார்ற சோஃபா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சோஃபா தமிழ்நாட்டுல யாராலையுமே கொடுக்க முடியாது. நம்ம Cheryl enterprises தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல நிறைய சோஃபாஸ் எல்லாமே பார்த்திருந்திருப்பீங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one கொடுத்திருந்திருப்பாங்க. இப்போ நீங்க பாக்குறது பிரீமியமான சோஃபாங்க. மூணு பேர் உட்கார்ற மாதிரி சோஃபா, கேரளா டீ குட்டுங்க, பயங்கர குவாலிட்டியா இருக்கும். இந்த ஒரு சோஃபா, இந்த மூணு பேர் உட்கார்ற சோஃபா நீங்க வீட்டுல எடுத்து போடுறீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சோஃபாவோட லைஃப் பாத்தீங்கன்னா மினிமம் பத்து பதினஞ்சு வருஷங்கிறது தாராளமா வரும். உட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப் சொல்ல வேண்டியதே இல்லை. பாக்குற கஸ்டமர் உங்களுக்கே தெரியும். இதோட கார்விங் எல்லாம் பாருங்க மிஷின்ல எப்படி பண்ணிருக்காங்கன்ட்டு. ஸோ குஷன் வந்துட்டு அட்டாச் ஆன மாதிரியே தான் இருக்கும். நீங்க எடுத்து ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்காது. ஸோ கால் எல்லாம் பாருங்க எப்படி மோல்டபுளா கொடுத்துருக்காங்க, எவ்வளவு திக்னஸ் இருக்குங்கிறத பாருங்க. எதுவுமே போலா இருக்காது, நல்ல திக்னஸா கொடுத்துருக்கறதுனால லைஃப் உங்களுக்கு சூப்பரா வரும். இங்க பின்னாடி இருக்கிறது எல்லாமே கேரளா டீ குட்டு தாங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ராங்க. இப்போ இதுலயே எனக்கு த்ரீ சீட்டர் வேண்டாம்ப்பா, கார்னர் வேணும்னாலும் இந்த இடத்துல பாருங்க, கார்னர் அவைலபிளா இருக்கு. எல்லா இடத்துலயும் கார்னர் சோஃபா பொறுத்த வரைக்கும் three plus one plus one, அதாவது ஒரு பக்கம் வந்து டூ சீட்டர் வரும், இன்னொரு சைடு த்ரீ சீட்டர் வரும். ஆனா இந்த கேரளா தீக்கூட்ல பாருங்களேன், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு த்ரீ த்ரீ சீட்டர் வருது. மொத்தம் ஆறு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு கார்னர் சோஃபா உங்களுக்கு வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாயில இருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்குறவங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணா போதும். இந்த சோஃபாவை நீங்க வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இது இல்லப்பா எனக்கு இன்னும் கம்மியான ரேட்ல வேணும், அதுவும் வுட்லயே வேணும்னு நினைச்சீங்கன்னா த்ரீ சீட்டர் சோஃபா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு. அட்டாச்சபிள் குஷன், குஷன் வேணும்னா நீங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா தனியா கூட எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து ஃபிட் பண்ற மாதிரி குஷனோட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, குவாலிட்டி இருக்காதோ அப்படிங்கிற கேள்விக்கு இங்க கொடுத்துருக்காங்க பதில். இங்க பாருங்க எவ்வளவு மொத்தமா இருக்குன்னு பாருங்க. இதோட திக்னஸ் எல்லாம் இந்த அளவுக்கு இந்த பிரைஸ்ல யாராலையுமே தர முடியாது. ஏதோ வித்தோம் முடிச்சோம் அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க வாங்கி போட்டீங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷம் கேரண்டீடா இருக்குங்க. வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு த்ரீ சீட்டர் யாராலையுமே கொடுக்க முடியாது. சேலஞ்சு பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் வித் குஷனோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா சோஃபா பார்த்துருந்துருப்பீங்க, three plus one plus one அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல்லா பீரோ. ஒரு வீட்டுக்கு முக்கியமா பீரோ ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த பீரோ ஸ்ட்ராங்காவும் வேணும், பட்ஜெட் விலையிலையும் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க Cheryl enterprises தான் வரணும். ஸோ இந்த பீரோ பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த மாதிரி கிளாஸ் வச்ச பீரோ வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓபன் பண்ற கேபின் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு மேல ஒரு கேபின், கீழே ஒரு கேபின், சீக்ரெட் லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு லாக் அண்ட் கீயோடய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இப்படி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸோட இருக்கிற இந்த பீரோவை வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் ஏழாயிரம் ரூபாய் தான். இந்த பீரோ வந்து பத்தாயிரம் ரூபாய். இந்த பீரோக்கு இந்த பீரோக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஜி வைஸ் வித்தியாசம் வரும். அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ராவா பாருங்க, இப்போ தனியா ஒருத்தவங்க ஹாஸ்டல்ல இருக்காங்க, இப்போ பையனோட ட்ரெஸ் எல்லாம் ஹேங் பண்ணி வைக்கணும், இந்த சைடு இன்னொருத்தவங்க ஸ்டே பண்ணிருக்காங்க, அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் ஹேங் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீரோ நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டு லாக்கரோட வந்துரும். ஸோ ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க, ஒரே ரூம்ல ஸ்டே பண்ணிருக்காங்க, இண்டிவிஜுவலா அவங்கவுங்க திங்ஸை தனித்தனியா வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பீரோ எடுத்துக்கலாம். வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க வித் கிளாஸோடைய. ரெண்டாவது இதுவும் பத்தாயிரம் ரூபாய், இதுவும் பத்தாயிரம் ரூபாய் தான். உங்களுக்கு கலர் வைஸ் எது வேணாலும் பார்த்து எடுத்துட்டு போகலாம். இல்ல எனக்கு இன்னும் பிரீமியமா வேணும், நான் இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் கூட சேர்த்து கொடுக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க பத்தாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் இருக்கிற பீரோக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்னு பாத்தீங்கன்னா பீரோவே பெருசா தான் இருக்கும். அது இல்லாம இந்த கிளாஸும் உங்களுக்கு பெருசா வந்துரும். இது மட்டும் இல்லாம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, உங்களுடைய திங்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா இடங்களும் உங்களுக்கு இருக்கும். இதுலயும் பாருங்க ரெண்டு சீக்ரெட் லாக்கர் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுடைய திங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா ஏ டு இஜெட் வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம கீழே பாருங்க சீக்ரெட் லாக்கரோடய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கம்பார்ட்மெண்ட்டோட ஒரு பீரோ வேணும், அதுவும் ஃபுல் செக்யூர்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பீரோ எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பாக்குறதுக்கே நிறைய மாடல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து எனக்கு இன்னும் லக்ஸரிஸா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பீரோ எல்லாம் பதினேழாயிரம் ரூபாய் தாங்க. பதினேழாயிரம் ரூபாய்க்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாக்குற மக்கள் வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் பீரோவும் ஒரே மாதிரி தான் இருக்கு, பதினேழாயிரம் ரூபாய் பீரோவும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனா அதுக்கும் இதுக்கும் கேஜி அதிகம். ஸோ உங்களுக்கு ஸ்டீலோட கேஜி வந்து அதிகமாக அதிகமாக உங்களுக்கு நல்லா செக்யூர்டா இருக்கும். ஒரு பீரோவை எடுத்து நகர்த்துறோம், இல்ல இந்த ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு நகர்த்துறோம் அப்படிங்கிறப்போ டேமேஜுங்கிறது இந்த பீரோல ஆகவே ஆகாது. அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். திக்னஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பக்காவா இருக்கும். நீங்க இந்த பீரோவை எடுத்து இப்படி அடிச்சாலுமே ஒண்ணுமே ஆகாது. ஸோ அதுக்கு தான் இந்த காஸ்ட். இப்போ பதினேழாயிரம் ரூபாயில இருந்து இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜம்போ சைஸ் பீரோவே நீங்க எடுத்துக்கலாங்க. எவ்வளோ பெரிய கிளாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நான் போய் இந்த கிளாஸுக்கு பக்கத்துல நிக்கிறேன்னா என்னோட ஃபுல் பாடியும் டோட்டலா தெரியுங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளாஸ் கொடுத்து இங்க பாருங்க கம்பார்ட்மெண்ட். இங்க உங்களோட இயரிங்ஸ், இப்போ லேடிஸ் இருக்காங்கன்னா இயரிங்ஸ், அது மட்டும் இல்லாம அவங்களோட திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். இந்த இடத்துல ரெண்டு லாக்கர் டிராயரோட கொடுத்து லாக் அண்ட் கீயோட கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சீக்ரெட் லாக்கரு, இவ்வளோ ஆப்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருந்திருப்பேன். இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாருங்க, இந்த ஸ்டிக் மாதிரி ஒண்ணு இருக்கும். இதை எடுத்து இங்க பாருங்க, இதுல இந்த பீரோல இருக்கிற ஸ்பெஷலே இதுதாங்க. யாருக்குமே தெரியாத மாதிரி ரெண்டு டிராயர் லாக் அண்ட் கீயோட வந்துரும். இது எல்லாமே சீக்ரெட் லாக்கருங்க. இந்த இந்த பீரோவை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா இங்க ரெண்டு டிராயர் வித் கீயோட வந்துரும். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இந்த இடத்துலயும் ரெண்டு டிராயர் வித் கீயோட வந்துரும். இந்த கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே உங்களுக்கு டோட்டலாவே சேர்த்து வெறும் பதினெட்டு ஐநூறுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க டெலிவரி இருக்கு. டெலிவரி சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபர். மார்க்கெட்ல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தாராளமா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு குவாலிட்டி வருமானு தெரியல. ஆனா பக்காவான குவாலிட்டியில சூப்பரான ஆப்ஷன்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. பதினெட்டு ஐநூறுன்னு கிடையாது. இந்த லைன்ல நிறைய பீரோஸ் இருக்கு. நீங்க சூஸ் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் உங்கள்கிட்ட ரெடியா அவைலபிளா இருக்கு. இப்போ நிறைய பர்னிச்சர் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில ஒரு சூப்பரான தரமான ஆஃபர் தாங்க. இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்குமே போயிட்டு இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ரெண்டரை அடி அகலம் ஆறு அடி நீளம் மேட்ரஸுங்க. மூணு இன்ச்சு திக்னஸ், நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக் போட்டிருக்காங்க. ஒரு ஆள் தாராளமா படுக்கலாம். மெத்து மெத்துன்னு மெத்த மாதிரி இருக்கும். இந்த மேட்ரஸோட ரேட்டு வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா அதுலயே ரெண்டரைக்கு ஆறுல ஒரு ஆள் தாராளமா தூங்குற மேட்ரஸ், ஃபோம் மேட்ரஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை இன்ச்சு திக்னஸ். இதோட ரேட்டு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ப முடியாத விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா பாருங்க, நாலுக்கு ஆறு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாலுக்கு ஆறுங்கிறப்போ ரெண்டு பேர் தாராளமா படுக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாராளமா படுக்கலாம். அது இல்லாம சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா கூட தாராளமா படுத்துக்கலாம். நல்ல ஒரு ஃபேப்ரிக்ல கொடுத்து குஷனிங் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஜம்மு ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல லைஃப் வருங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இது மட்டும் கிடையாதுங்க, அஞ்சுக்கு ஆறே கால். சோ அஞ்சுக்கு ஆறே கால் மூணு பேர்ல இருந்து நாலு பேர் வரைக்குமே தாராளமா படுக்கலாங்க. பெரிய மேட்ரஸ், பெருசா பட்ஜெட் இருக்குமோன்னு நினைக்காதீங்க. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு போய் சேரணுமேங்கிறதுக்காக எல்லா மேட்ரஸ் மட்டும் கிடையாதுங்க, காட்டா இருக்கட்டும், பீரோவா இருக்கட்டும், சோஃபாவா இருக்கட்டும், எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் மட்டும் பண்ணா போதுங்க. சோ இப்போ நம்ம பார்க்க போறது காட்டு தாங்க. ஒரு வீட்டுக்கு கண்டிப்பா காட்டு இல்லாம விலைக்கே ஆகாது. காட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு நாளா ஆன காட்டை வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இங்க எந்த காட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு மேட்ரஸ் ஃப்ரீ. சொன்னா நம்பவே முடியாது. மேட்ரஸே இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் தொட்டு போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மேட்ரஸை நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் காட்டு வாங்கினாலும் சரி, இருபதாயிரம் ரூபாய் காட்டு வாங்கினாலும் சரி, மேட்ரஸ் ஃப்ரீங்க. இந்த வுட்டு காட்டு பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க, பாக்குறது எல்லாமே குயின் சைஸ் மேட்டு தான். இந்த காட்டுக்கு இந்த மேட்ரஸ் எல்லாமே ஃப்ரீ. உள்ள இருக்க பாருங்க, நல்ல குவாலிட்டியான பலகை தான் கொடுத்திருக்காங்க. ஒரு ஆள் ஏறி நின்னாலும் உடையாதுங்கிற உறுதியோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா டீக் வுட்டு, மைசூர் டீக் வுட்டு. உங்களுக்கு வுட்டோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க காட்டு வாங்கினா என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த குவாலிட்டியோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வித் போன் ஸ்டோரேஜோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காட்டுக்கு மேட்ரஸும் ஃப்ரீயா கொடுத்து, இது மட்டும் இல்லாம ஒரு சூப்பரான அருமையான ஒரு விலை சொல்ல போறாங்க. சோ என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு யாராலையுமே நம்பவே முடியாது. மைசூர் டீக்குட்ல செஞ்ச இந்த காட்டு வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித் போன் ஸ்டோரேஜ். இது மட்டும் இல்லாம மேட்ரஸ் ஃப்ரீயோட கொடுக்குறாங்க. இங்க இல்லப்பா எனக்கு போன் ஸ்டோரேஜ் வேண்டாம், இந்த மாதிரி மிஷின் கார்விங்கோட வேணும், இந்த மாதிரி லக்ஸரியஸான ஒரு ஃபீலோட வேணும்னு நினைச்சீங்கன்னா இதுவும் உங்களுக்கு மைசூர் டீக்குட்லயே கொடுத்து இதுக்கு ஒரு மேட்ரஸும் ஃப்ரீயா கொடுத்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு மகாகனி தேக்குல ஒரு காட்டு வேணும், அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில வேணும்னா இங்க பாருங்க, நானே ஏறி நின்னு குதிச்சு காட்டுறேன். எல்லா காட்டுலயும் பாத்தீங்கன்னா பட்ஜெட் ரேஞ்சில மகாகனி தீக்குட்டாவே இருந்தாலும் பலகை தான் போடுவாங்க. பட்ஜெட் ரேஞ்சில பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து மகாகனி தேக்கே போட்டிருக்காங்க. இதுல ஒரு ரெண்டு பேர் ஏறி நின்னு இப்படி குதிச்சாலும் ஒண்ணுமே ஆகாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியோடையும் உடையாதுங்கிற உறுதியோட போன் ஸ்டோரேஜோட ரேட் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு மகாகனி தீ கொட்டு நீங்க இப்ப பாக்குற செட்டு மேட்ரஸோட சேர்த்து எடுத்துட்டு போலாம். விலை எல்லாம் சொன்னா நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஒரு லக்ஸரியஸான காட்டுங்க. மார்க்கெட்ல முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. போன் ஸ்டோரேஜோட வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி ரெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஷனோட நிறைய பேர் கேட்பாங்க, லக்ஸரியஸா வேணும், ஆனா அது வந்துட்டு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்கறவங்க இருக்காங்க. அவங்களுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக Cheryl enterprises வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய காட்டை கொண்டு வந்திருக்காங்க. வித் மேட்ரஸ் ஃப்ரீயோட கொண்டு வந்திருக்காங்க. சோ ஒரு லக்ஸரியஸா வேணும்னு விரும்புறவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் கொண்டு போய் போடணும்னு கிடையவே கிடையாது. இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தா கூட இவங்களால லக்ஸரியஸான ஒரு காட்டை ரெடி பண்ணி தர முடியுங்கிறது தாங்க இந்த இடத்துல ஒரு உண்மையான விஷயம். இது எல்லாம் எப்படி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க ஓன் மேனுபேக்சருங்க. அதனால மட்டுமே தான் இந்த காட்டை இருபதாயிரம் ரூபாய்க்கு வித் மேட்ரஸ் ஃப்ரீயோட கொடுக்க முடியுது. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற காட்டு பாத்தீங்கன்னா ரோஸ் வுட் காட்டுங்க. இந்த காட்டுல வந்துட்டு நீங்க வாங்கி போட்டீங்கன்னா இந்த ஓல்டு மாடல் காட்டுங்குவாங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கலர்ல தான் இருக்கும். சோ அந்த டைப்ல காட்டு. ஆனா இதுக்கு நடுவுல டைல்ஸ் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாமே டைல்ஸ் டிசைன்ல வர்றதுதாங்க. யூனிக்கா ஒரு காட்டு வாங்கணும், நல்ல லக்ஸரிஸா இருக்கிற மாதிரி இருக்கணும், அந்த காட்டு பார்த்தாக்கா ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கணும், எங்க வீட்டுல தனித்துவமா தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காட்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருக்குமோன்னுலாம் நீங்க நினைச்சு கூட பார்க்க வேண்டாம். ஆஃபர் பிரைஸ்ல வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு வித் மேட்ரஸ் ஃப்ரீயோட கொடுத்துட்டு இருக்காங்க. கார்விங் எல்லாமே பாருங்க, மிஷின் கார்விங் தான். ஒன்னு ஒன்னத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ இது வந்து உங்களுடைய பெட்ரூம்ல வைக்கும் போது எவ்வளவு லக்ஸரியஸ் ஃபீலோட இருக்குங்கிறது பாருங்க. கம்மி பட்ஜெட்ல இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி டைல்ஸ் டிசைன் வச்ச உங்களுக்கு காட்டு வேணும்னு நினைச்சீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு காட்டு வாங்கினா மேட்ரஸ் ஃப்ரீயோடயே கொடுத்துருவாங்க. இப்போ இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா குயின் சைஸ் காட்டு எல்லாமே பாத்திருந்திருப்பீங்க. கடைசியில அங்க அந்த கடைசி காமிங்க, அந்த கடைசியில இருந்து இந்த கடைசி வரைக்கும் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளதாங்க. சோ நீங்க லக்ஸரியஸா போயிட்டு ஒரு ஷோரூம்ல போய் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் வரைக்குமே காட்டு போயிட்டு இருக்கும் போது பத்தாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு தேவைப்படுற பட்ஜெட்ல உங்களுக்கு தேவையான டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்குற ஒரே இடம் Cheryl enterprises தான். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது ஆர்ச் மாடல் கட்டிலுங்க. இந்த மிஷின் கார்விங் எல்லாம் பாருங்களேன், அப்படியே பக்காவா நீட்டா செதுக்கி இருப்பாங்க. இதுல தாராளமா மூணு பேர் நிம்மதியா படுத்துக்கலாங்க. சோ ஒவ்வொரு காலோட திக்னஸ் பாருங்க. சோ ஒரு ஆள் ஏறி நின்னு குதிச்சாலும் ஒண்ணுமே ஆகாதுங்கிற உறுதியோட கொடுக்கறதுனால இந்த திக்னஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்திருக்காங்க. இவ்வளவு திக்னஸ் கொடுத்து இதுக்கு ஒரு மேட்ரஸ் ஃப்ரீயா கொடுத்து ரேட் எவ்வளவுன்னு சொன்னா நம்பவே மாட்டீங்க, பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாக்குறவங்க என்ன ப்ரோ இவ்வளவு ரேட் கம்மியா இருக்கே, இவங்களால எப்படி கொடுக்க முடியுதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இவங்க ஓன் மேனுபேக்சருங்கிறதுனால ஹோல்சேல் விலைக்கு ஹோல்சேல்ல கொடுக்காம ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைல்ல வந்து வாங்குறவங்களுக்கே கொடுக்குது கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இது வந்து பாசிபிள் ஆயிருக்குங்க. சோ பதினேழாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பா இந்த காட்டு வாங்கவே முடியாது. ஆர்ச் மாடல் காட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. காட்டு பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட அங்க இருக்கிறது மட்டும்தான் ஸ்டாக்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் இருக்குங்க. குயின் சைஸா இருக்கட்டும், கிங் சைஸா இருக்கட்டும், இவங்கள்ட்ட எல்லா மாடலுமே அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா ஒவ்வொரு காட்டா ஒவ்வொரு டிசைனா எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பார்த்து செக் பண்ணி நீங்க எடுத்துட்டு போலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. எனக்கே நான் ஒரு ரெண்டு காட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவ்வளோ குவாலிட்டியாவும் நீட் அண்ட் கிளீனாவும் பண்ணிருக்காங்க. சோ வாங்க, நீங்க வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்னாலும் சரி, ஒரு இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான காட்டு ஆஃபர் பிரைஸ்ல இவங்க கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட லோ பட்ஜெட்ல இருக்கிற மேட்ரஸ் எல்லாமே பார்த்திருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து ஹை பட்ஜெட்ல ஒரு மேட்ரஸ் வேணும், நல்ல நிம்மதியா படுக்கிற மாதிரி நல்ல லக்ஸரிஸான மேட்ரஸ் வேணும், ஆனா அது காசு கம்மியா தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து போனல் ஸ்பிரிங் மேட்ரஸ்ங்க. நீங்க வந்து ஏறி இப்படி குதிச்சிங்கன்னா இப்படி தூக்கி விடும். அந்த அளவுக்கு ஸ்ப்ரிங் பாத்தீங்கன்னா பயங்கரமா பக்காவா இருக்கும். சோ ஒரு ஆள் இந்த இடத்துல படுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் படுக்கிறாங்க, இந்த சைடு உருண்டு புரண்டாங்கிறப்போ இந்த சைடு அந்த எஃபெக்டே இருக்காது. அந்த மாதிரி தரமா ஒரு குவாலிட்டியா இவ்வளோ திக்னஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எயிட் இன்ச் திக்னஸோட ஒரு மேட்ரஸ் நீங்க இன்னைக்கு மார்க்கெட்ல போய் வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் குறையாம வாங்கவே முடியாது. ஆறாயிரம் ரூபாய்க்கு நல்லா சேலஞ்சு பிரைஸ் ஆறாயிரம் ரூபாய்க்கு போடல் ஸ்பிரிங் மேட்ரஸ் Cheryl enterprises ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஒரு மேட்ரஸ்ன்னு எடுத்துக்கிட்டா மூணு இன்ச் இருக்கும், நாலு இன்ச் இருக்கும், இல்ல எட்டு இன்ச் இருக்குன்னு வச்சுக்கலாம், இல்ல ஒன்பது இன்ச் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அடிக்கு இருக்குங்க. இந்த மேட்ரஸோட திக்னஸ் ஒரு அடிக்கு இருக்கும். பில்லோ டாப் மாடலுங்க, பாக்கெட் ஸ்பிரிங்குங்க. நாலு பேர் ஏறி நின்னு குதிச்சாலும் இந்த எஜ்ஜி மிஷன்ல எல்லாம் இந்த காத்தடிச்ச பலூன்ல ஏறி நின்னு குதிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலோட இருக்கிற இந்த மேட்ரஸ் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட் பிரைஸ் இன்னைக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபான்னு போயிட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட மேட்ரஸ் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ என் பக்கத்துல இருக்கிறதும் மேட்ரஸ் தாங்க. இது வந்து மெமரி ஃபோம் மேட்ரஸ்ங்க. இப்போ பாடி பெயினா இருக்கு, அவங்க என்ன மேட்ரஸ் யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மெமரி ஃபோம் மேட்ரஸ் தான் மேக்ஸிமம் எல்லாருமே வயசானவங்கல இருந்து யூஸ் பண்றாங்க. ஹிப் பெயின் இருக்கு, பேக் பெயின் இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த மெமரி ஃபோம் மேட்ரஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. விலை ரொம்ப சீப்பு, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்ல இருபத்தஞ்சு முப்பது ரூபான்னு போயிட்டு இருக்கு. மெமரி ஃபோம் மேட்ரஸ் தமிழ்நாட்டிலையும் யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சு பிரைஸ்ல வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற மேட்ரஸ் பாத்தீங்கன்னா விலையை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பாக்கெட் ஸ்ப்ரிங்குங்க. ஜீரோ பர்சன்ட் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க. மார்க்கெட்ல இந்த மேட்ரஸ் தாங்க முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சொல்ற பிரைஸை பார்த்தாக்க எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஒன்பதாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாங்கிறாங்க. ஸோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் இவங்க காம்ப்ரமைஸே பண்ணல. ஒரு மேட்ரஸை நம்மளால இழுக்கவே முடியாத அளவுக்கு வெயிட் இருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு உள்ள இருக்க மெட்டீரியல் இருக்குங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்க இதுலயுமே இந்த என்டர்பிரைசஸோட ஓனர் சொன்னது என்னன்னா, இதே ரெண்டு பேர் ஏறி குதிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஜீரோ டிஸ்டர்பன்ஸ், பக்கத்துல ஒருத்தவங்க தாராளமா படுத்துக்கலாம், அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே ஓன் மேனுஃபேக்சருங்கிறதுனால மட்டுமே தான் இந்த ரேட்டுக்கு இவங்களால கொடுக்க முடியுதுங்க. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு நார்மல் காட்டெல்லாம் வேண்டாம், எனக்கு கைத்து கட்டல் மாதிரி ஓல்டு மாடல்ல இருக்கிற மாதிரி காட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த இடத்துல ஏகப்பட்ட மாடல்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்குங்க. ஒரு ஆள் தாராளமா படுக்கிற கைத்து கட்டில் மாடல் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அவைலபிளா இருக்குங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான ஏ டு இசட் ஃபர்னிச்சர் எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வரிசையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து இவங்க கிளாஸோட ஃபுல் வியூ கிளாஸோட கொடுத்து லைட்டோட கொடுத்து, இது மட்டும் இல்லாம டிராயர் நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி நாலு அஞ்சு கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு ஆள் உட்காந்து இந்த இடத்துல மேக்கப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன டேபிளும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஃபியூச்சர் இருக்கிற இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தான், இதுவும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தான், இது வந்து ஐயாயிரம் ரூபாங்க. இது ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த சைட்லயும் நீங்க உங்களுடைய திங்ஸ் எல்லாமே வச்சுக்க முடியுங்க. இது இது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல பாருங்க ஒரு லாக்கர் ஒண்ணு கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல உங்களுடைய மேக்கப் திங்ஸ் அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது ஒரு திங்ஸ் வைக்கணும்னா கூட தாராளமா நீங்க வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் அதை கம்பேர் பண்றப்போ கொஞ்சம் பெருசாவே இவங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த கேபினும் இந்த சைடு உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜா வந்துரும். இதுக்கு உள்ளேயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துருது. இது மட்டும் இல்லாம லாக் அண்ட் கீயோட டிராவரும் வந்துருது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு ஸ்டாண்டோடைய, அதாவது ஒரு ஸ்டூலோடய கொடுத்துறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளைவுட்லயே வந்துருது, லைட்டோடையும் வந்துருதுங்க. நல்ல லக்ஸரியஸா இருக்கிற இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்களா, இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள நீங்க எடுத்துட்டு போயிடலாம். நல்ல லக்ஸரியஸா இருக்கு பாருங்க. ஒரு கேபின் எல்லாம் கொடுத்து அழகழகா பண்ணி இந்த இடத்துல ஒரு டிராவர் நல்ல யூனிக் யூனிக்கா எல்லாம் பண்ணிருக்காங்க. உள்ளார இருக்க கிளாஸ் வச்சு உள்ளார இருக்க பாருங்க ரெண்டு கேபின் கொடுத்து இதுக்குள்ள மிரர் கொடுத்து இங்க லாக் அண்ட் கீயோட உங்களுக்கு டிராயர் கொடுத்து நல்ல ஸ்பேசியஸான ஒரு டிராயர். நீங்க நிறைய திங்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள எடுத்துக்கலாங்க. வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவுமே அதே பிரைஸ் தாங்க, வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள்லயும் யூனிக்கான விஷயங்கள் நிறையவே இருக்கு. நீங்க நேரடியா வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து உங்க வீட்டுக்கு எது செட் ஆகுமோ அதை வாங்கிட்டு போங்க. இவங்கள்ட்ட ஸ்டீல் பீரோ மட்டும் கிடையாதுங்க, வுட் பீரோவும் அவைலபிளா இருக்குங்க. வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த வுட் பீரோ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. லாக் அண்ட் கீயோடைய ஹாஸ்டல்ல இருக்கீங்க, எனக்கு சின்னதா ஒரு பீரோ இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பீரோவை வாங்கிக்கலாம். இந்த பீரோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லக்ஸூரியஸா இருக்கிற பீரோ வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு வுட்ல லக்ஸூரியஸா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரோ இந்த பீரோ இல்ல எனக்கு ஸ்டீல்ல தான் வேணும், ஸ்ட்ராங்கா வேணும், இதுவும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், அதுவும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி எதிர்பார்ப்பாங்க. சோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க. இதுலயுமே டிராயர், லாக் அண்ட் கீ எல்லாம் பக்காவா ஒன்னு ரெண்டு மூணு. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ட்ரெஸ் ஹேங் பண்ணி வைக்கிற ஹேங்கிங் ஸ்டோரேஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் எயிட் ஃபைவ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வுட்லயே டோட்டலா வுட் பினிஷ்ல இருக்கணும், ஆனா பிளைவுட்ல இருந்தா வெயிட்லெஸ்ஸா இருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நீங்க எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோல வர மாதிரியும் உங்களுக்கு கிளாஸோடய வந்துருங்க. ஸோ மேக்கப் பண்றதா இருந்தாலும் நீங்க இதுலயே பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பூஜா யூனிட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பட்ஜெட் ரேஞ்சில் இருந்தா சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கமெண்ட்ஸ்லயே வந்துருந்துச்சு. அவங்களுக்காக தான் இது வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கம்ஃபர்டபுளான காம்பாக்டான ஒரு பூஜா யூனிட் வித் மணியோட கொடுத்துருக்காங்க. ரெண்டு கம்பார்ட்மெண்ட் வந்துரும். டோட்டலா உங்களுக்கு பிளைவுட்லயே கொடுத்துருக்காங்க. நல்லா கம்ஃபர்டபுளாவே இருக்கும். இல்ல எனக்கு பெருசா பூஜா யூனிட் வேணும், அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில் வேணும்னு நினைச்சீங்கன்னா இவ்வளோ பெரிய பூஜா யூனிட் நீங்க இலை இல்ல படையெல்லாம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு டிராயர் மாதிரி இங்க ரெண்டு டிராவர் எல்லாம் கொடுத்து இப்படிப்பட்ட மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கேபினை கொடுத்து இந்த பூஜா யூனிட்டுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாங்கிற ரேட்டை பிக்ஸ் பண்ணிருக்காங்க. மார்க்கெட்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கிற பூஜா யூனிட் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொடுத்திருக்காங்க. இப்போ இதுக்கு பக்கத்துலயே இருக்கிற இந்த லக்ஸரியஸான பூஜா யூனிட் நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், சொல்லுவீங்க கம்மியான பிரைஸ்ல தான் இவங்க கொடுப்பாங்க அப்படின்ட்டு. உண்மையாவே கம்மியான பிரைஸ் தாங்க. ஓபன் பண்ணா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. பாக்குறதுக்கு டோட்டலா வுட் மாதிரியே இருக்குல்ல, ஆனா இது ஐஎஃப்னு சொல்ற ஒரு பிராண்டட் போர்டுங்க. இதெல்லாம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தாராளமா லைஃப் வரும். கிளாசஸ்லயே நல்ல லக்ஸரியஸா இந்த சைடு பிள்ளையாரோட கண்ணு இருக்கிற மாதிரி இதெல்லாம் அந்த எப்படி சொல்லுவாங்க, டிவைன் ஃபீல் இருக்கணும் அப்படிங்குவாங்கல்ல, அந்த ஃபீல் வரதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கம்ஃபர்டபுளா பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு படையல் வைக்கிற மாதிரி, அது இல்லாம இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு எல்லாத்தையுமே வச்சுக்கிற மாதிரி ரெண்டு டிராயரு எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்காங்க. வித் இந்த மாதிரி மணியோட சின்ன சின்ன மணியோடையும் கொடுத்துருக்காங்க. இந்த செட்டு நீங்க வாங்குனீங்கன்னா மார்க்கெட்ல பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபா போயிட்டு இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்தே பூஜா யூனிட் இருக்கு. உங்கள்கிட்ட என்ன கன்வீனியன்ட்டா இருக்கு, உங்க பட்ஜெட்டுக்கு எது செட் ஆகுமோ பார்த்து எடுத்துட்டு போங்க. இவங்கள்ட்டே பாத்தீங்கன்னா ஆபீஸ் டேபிளும் இருக்கு, டிவி யூனிட்டும் இருக்கு. நீங்க நேர்ல வந்து பார்த்து, வீடியோ லென்த்தா போயிட்டு இருக்கிறதுனால ஸோ நம்ம இப்ப ஷார்ட்டா முடிச்சுக்குவோம். இவங்கள்ட்ட நிறைய ஃபர்னிச்சர் ஏ டு இஜெட் எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா Cheryl enterprises க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. லொகேஷன் தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்கேன், நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லையும் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ பார்த்துட்டு டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு ஃபர்னிச்சருங்கிற இடத்துல நாலஞ்சு ஃபர்னிச்சர் எடுத்துட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு பட்ஜெட் கம்மியான ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.